தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கலாம். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாருடன் பேச்சுவார்த்தை நடத்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தெலுங்கு தேசத்துடன் பேச்சு நடத்த பியூஷ் கோயல் நியமிக்கப்பட்ட நிலையில் நிதிஷ்குமாருடன் பேச்சுவார்த்தை நடத்த அஸ்வினி வைஷ்ணவ் நியமிக்கப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகு கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவுகளோடு தான் பாஜக மத்தியில் ஆட்சி அமைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும் ஆதரவை வழங்கி வரக்கூடிய ஆந்திர மாநிலத்தின் தெலுங்கு தேசம் கட்சி, இதே போல பீகார் மாநிலத்தின் ஐக்கிய ஜனதா தள கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தனித்தனியாக மத்திய அமைச்சர்களை பாஜகவுடைய தலைமை நியமனம் செய்திருக்கிறது. ஏற்கனவே சில மணி நேரங்களுக்கு முன்பாக தெலுங்கு தேசம் கட்சியுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடுடன் ஆலோசனை நடத்துவதற்காக பியூஷ் கோயலை பாஜகவுடைய தலைமை நியமனம் செய்து பேச்சுவார்த்தை நடத்த தொடங்குவதாக அறிவித்திருந்த நிலையில தற்போது பீகார் மாநிலத்துடைய ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் நிதிஷ்குமாரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை பாஜகவுடைய தலைமை நியமனம் செய்திருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே பாஜகவுடைய கூட்டணியான தேசிய ஜனநாயக கூட்டணியில நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு இருவருமே பிரதமரை சந்தித்து தங்களுடைய ஆதரவுகளை எல்லாம் வழங்கிவிட்டார்கள். ஆனாலும் கூட மத்திய அமைச்சர்களை தனித்தனியாக நியமனம் செய்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான காரணம் என்னவென்றால், இரண்டு கட்சிகளுமே மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியிடம் மத்திய அமைச்சரவையில முக்கியமான இலாக்காக்களை தங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என அதிக எண்ணிக்கையிலான கோரிக்கைகளை பாஜகவுடைய தலைமைக்கு முன்வைத்து வருகிறது. ஆனால் பாஜகவின் தலைமையோ முக்கியமான மத்திய அமைச்சரவை இலாக்காக்களை தாங்களே வைத்துக் கொள்வோம், இதர சில இலாக்காக்களை மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்கு வழங்குவோம் என்று முடிவு செய்திருக்கக்கூடிய நிலையில கூட்டணி உடைந்து விடக்கூடாது, மத்தியில பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுல மிக தீவிரமாக இருக்கிறது பாஜகவுடைய தலைமை. இதனை கருத்தில் கொண்டேதான் மத்திய அமைச்சர்களை நியமனம் செய்திருக்கிறது. பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபுவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பியூஷ் கோயலும், தற்போது மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நிதிஷ்குமாரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த சில நாட்கள்ல இவர்களுடைய பேச்சுவார்த்தை தொடரும். நாளைக்குள் இவர்கள் பேச்சுவார்த்தை முடித்து ஒரு சுமூகமான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் இரண்டு மத்திய அமைச்சர்களுக்குமே பாஜக தலைமை அறிவுறுத்தலாக வழங்கியிருப்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று.
யோகேஸ்வரன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.